அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அவனை லவ் பண்றேன்னு சொல்றியே, அவனுக்கு ஊடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா? அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
ஏமா இதெல்லாமா முக்கியம் காதலுக்கு.
அவன் ஒரு குடிக்காரன்டி.
ஒரு குடிகாரனாக்கா?
குடிக்கல மாட்டாருமா,
அவன் குடிப்பான்.
ஆ
குடிக்க மாட்டாரு,
எதுனா போய் சொல்லி அவளுக்கு பிரச்சனை இரு.
ஆ சரி சரி.
குடிக்கல மாட்டாரு. எந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இல்லம்மா.
ஓ தண்ணி குடிக்கிறாமா அவன், டீ குடிக்கிறாமா,
ஆ
தண்ணி தானே எல்லாமே, டீ எல்லாம் இதெல்லாம்
கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாமா, ஹார்லிக்ஸ் குடிக்கிறாமா,
வேணாம் சாமி.
நல்ல பழக்கம் தானே, இதெல்லாம் நல்ல பழக்கம் மேட்ச்சு.
குச்சிக்கினே இருக்கிறாமா.
எப்படி மாத்திட்ட பாத்தியா? நான் ஏதோ ஒரு பொய் சொல்லி கலைக்கலான்னு பார்த்தேன். டீ குடிக்கிறாமா? ஐயோ ஐயோ கடவுளே. வேணாம் சாமி. யாருன்னா கடுத்து என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால எவ்வளோ?
ஐயா ரொம்ப பேசுறீங்க, வேணா விட்ரு. எங்கள் அம்மா எங்கள் அம்மா லவுடி மாதிரி.
யார் கண்ணியா? மாமா இந்த சரௌண்டிங்ல யாரா என்ன திட்ட போறாங்க பார்த்துன்னு நல்லா வாட ஜாட்டமா இருக்கிற.
ஆமாம் ஐயா. ஆ பத்திரமா பார்த்துக்கா, கொம்பு கொம்புக்குதா?
நான் என்ன சொல்றேன், அவன் தேவையில்லை, நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
அம்மா எனக்கு அவர் தான் வேணும்னு அவருக்கு தான் திருமணம் செஞ்சு அவர் கூட தான் வாழ போறேன்.
வேணாடி,
இது திருந்தாது.
ஏம்மா
பாத்திரம் மறைஞ்சு பிச்சு போடணும், கோத்திரம் மறைஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
எப்படிம்மா ஆயிரத்தி அறுபதுல பேசுறது அப்படியே பேசுறியம்மா?
எனக்கு ஒன்னும் புரியல எனக்கு.
ம்
வேணாம் சாமி, தகுதியோடு பழகணும்.
ஏம்மா வேணான்றீங்க அவரை? நம்ம தகுதி காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பாதி தகுதி தராத பார்த்தா வரத்துமா, தானா வரது காதல்.
கரெக்டு. இந்த காதலுக்கு மழைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
என்ன புரியல?
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஜாதி அந்த ஜாதியான்னு தெரியாது.
ஆ ஆ
அது எங்கனா ஒன்று பேஞ்சிட்டு பூடும். அதே மாதிரி தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா, சாப்பாக்கிறான் கற்பாக்கிறான் தெரியும், லொபுக்குன்னு வந்துடும்.
ஏ வாய மூடு.
ம் என்ன உனக்கு கூட வந்துச்சா?
ஆமா வேணாம் வேணாம். எனக்கெல்லாம் லவ் ஒரு நேரத்தில் குட்டியே பறந்துக்கணும் வரும்.
வரும் பாரு, சவு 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 வரும்.
வேணா, நான் சொல்றது கேளு.
முடியாதும்மா, எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
இது அடங்காது, ஒத்தப்பட்டு தான் சாவும்.
எனக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுங்க,
ஒரு வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா கேட்கணும்.
ஆமாம்
எனக்கு அவர் தான் வேணும்.
நான் இவ்வளோ தூரம் ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குமா?
ஆ ஆயிருமா, முக்காவர் கூட ஆயிரும்.
ஆ ஆ ஏன் அப்பவே சொல்லியிருக்கணும்.
இறங்கி பேசுகிறாங்க எங்கள் அம்மா. ஆ ஆ
ஒரு பெற்றோர்கள் வயசுல பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட இந்த மாதிரி விஷயம்ப்பா இது நடக்குது
ஆ நான் நான் லவ் பண்ண போகிறேன்பா, என்னப்பா நீ?
காதலி லவ் பண்ண
ஆ ஆ ஆ
அப்படிலாம் இல்லடா. ஏ குடும்பத்துக்கு அடுத்த பையா எப்படின்னா, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு என்ன பண்ணணும், ஒரு பெற்றோர் கூட பெற்றோர் மாதிரி நடந்துக்க கூடாது.
என்னம்மா? ஆ ம்
ஐயோ
அவனே திறக்கிறான், அவனே பாக்குறான், அவனே முடியறான்.
மோ நான் தாம்மா தரேன், நான் தான் போனா.
விட்றியா அவன் சாப்பிடுற
எதுக்கு வாட்ச்பில் நின்றுங்கிறான்?
ஒண்ணுமே புரியல.
இரு, எதுக்கு வாட்ச்பில் நின்றுங்கிறான்?
காவலுக்கு யாரு வர போறாங்க?
அதான் நானே தரகிறேன், நானே முறேன், நீ ஏன் கவலைப்படுற? என் வேலையை நான் செய்கிறேன்,
என்னடி
திறக்கிறிய ஃபுல்லா தான்.
என் வேலையை நான் செய்கிறேன்.
நானே ஃபீல் பண்ணல, நீ ஆண்டி
ஆ போதுமா?
அப்ப நீ வாழ வரியா நீ?
அப்படி பேசக்கூடாது.
ஆ
ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லணும்,
ம்
நீ யாரு?
அப்பா இந்த மாதிரி விஷயம் இருடியா, நான் பேசும்போது ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் தாலி இருக்கிறீங்க? கொஞ்சம் கேப் கூட மாட்டேங்கிறாங்கம்மா.
எதுல விட்டேன்?
அதில் தான்.
ஆ, அந்த மாதிரி ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா, அப்பா இந்த மாதிரி விஷயம் ஒரு பையன் துரத்தின்னு வரான், அந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்றான், என்ன ஏது கேளு, அவன் நல்லவனா கெட்டவனா அவங்க வீட்டுல போய் விசாரிப்பா.
ம் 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 இதே நல்ல பையனா இருந்தால் நான் லவ் பண்ணிட்டாப்பா சொல்லுப்பா.
இந்த மாதிரி விசாரிங்கம்மா.
இருக்கா?
அம்மா அவரு என்ன
நிஜமா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகிறது நல்லதுதான்.
ம்
ஒரு வயசுல பெரியவங்க யார் இருக்கிறாங்க, அவங்களும் அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க.
ம்
அதனால அவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்கணும்.
ஆமாம், சொல்யூஷன் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, வாங்கி வச்சுக்கு.
ஆ போ போ ஓட்டிக்க போ.
அம்மா அவரு காதலிக்கலம்மா, நான் தான் அவராண்ட முதல்ல நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன்.
வேணாம் வேணாம் பாப்பா, அவன் தகுதி வேற, நம்ம தகுதி வேற.
வாய மூடுமா. தகுதி தகுதி தகுதின்னு சொல்றீங்க, என்ன தகுதி கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
ஆஹா, நட்ட ஆரம்பிச்சிச்சு போச்சு.
நீங்க முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியோட நீங்க இந்த அரண்மனைக்கு தாலி கட்டினா அதை நினைச்சு பாருங்க.
ஓ ஐயோ
அதை
ஐயோ கொஞ்ச நேரத்துல போயிட்டு இருக்குமே, கால கிளப்பிட்டு இருப்பேன்டா.
ஐயோ, அது பரப்புனா பரவ சேர் வாஞ்சிட்டு இருக்கும். நான் சேரை காப்பாற்றி விட்டேன்.
என்னடி பேசுற?
என்ன பேசுறீங்க நீங்க?
நல்லா சிந்தித்து பேசு.
ஒன்னும் வரல, எப்படிமா பேசுறது?
என்ன பண்ற?
நீ தான் சிந்திச்சு பேசுன.
ஐயோ கொஞ்சம் அப்படி ஒரு இம்மி. அம்மா நீ கூட வரவே சரியில்லைம்மா, நேரம் அமைதியா இருந்துட்டு போய் என்ன கல கல கலன்னு.
என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தா சிரிச்சுங்கிறாரு,
வேணாம் சாமி.
எனக்கு அவர் தான் வேணும், நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
ஏதோ சொன்ன சிரிப்பு.
தகுதி தகுதின்னு கேட்கற நீ என்ன தகுதி பத்தி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க?
என்னடி என்ன
நீங்க முதல்ல எந்த தகுதியில நீங்க இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டிங்க வந்து அதை நினைச்சு பாருங்க.
ஆஹா, ஆ
என்னடா என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
ஆமா, ஊர் ஊரா கரகாட்டா, ஊர் ஊரா கரகாட்டம் ஆடிக்கணும், நாட்டி ஆடிக்கணும், அது அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோன் அடிச்சு லோன் அடிச்சு எப்படி எப்படிலாம்
ஆ நினைச்சா ஈரமாகும்னு அவளுக்கு தெரியாது. ஆ ஆ
நானா
ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு எப்படிலாம் நான் சொல்றேன்.
ஆ எங்க அம்மா ஊட்டாண்டு வீடு வீடு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு ஆடி இருந்தாங்களா?
ஆ
சவு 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 ஆடி இருந்தாங்களா?
அப்படியா?
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆடி இருந்தாங்களா?
அதுக்கப்புறம் சோறு.
அப்புறம் பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்க அம்மா எல்லாத்தையும் ஆடுற ஆளா எங்கம்மா?
ஆமா
எந்த ஆட்டை காய்ச்சிட்டு
இல்லை ஏறுல ஆடி இருந்தாங்களா?
ஆமாண்டா,
எந்த ஆட்டை காய்ச்சிட்டு போய் பைபாஸ்ல ஆடுறா? எந்த ஆட்டை காய்ச்சி போய் இப்ப என்னது என்ன தோப்பு நம்ம
ஏன் ஆடாத? சவுக்கு தோப்பு
சாவு தோப்பு.
வாயில கூட வர மாட்டேங்குது.
ஆ
போறோம், பக்கத்துல இருக்கான் சவுக்கு தோப்பு பக்கத்துல வந்து சேர்ந்து
ஆ
வாயில சவுக்கு தோப்பு.
அந்த மாதிரி இடத்துல எந்த ஆட்டக்கா என்னன்னா தான் கதை கலருவாங்களோ, இவங்களாம் எப்படி பூடுவாங்களோ.
எவனா கூட்டம் போய் ஆட வச்சா ஆடிட்டு தான் வரணும்.
நான் என்னன்றேன், அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான். நீ என்ன சொல்றது? அதை எங்க அப்பா சொல்லட்டும், நீ என்ன சொல்றது?
சூப்பர்ப்பா.
என்னடியா எதுக்குன்னு வர?
ஆமா, இந்த தாலி யார் போட்ட பிச்சை? நான் போட்ட பிச்சை. கருப்பு போயிட்டு எங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஐதுங்க அந்த என்ன நின்று கிடக்குற?
எப்படியா எப்படி ஆயிதாங்க எப்படி ஆயிதாங்க? அப்படி ஒண்ணு ஆயில ஓ
எப்படியோ ஒண்ணு ஆயுதங்க வந்தாங்க. ஏதோ பாவத்தை பார்த்து ஒரு பெண் மனசு, ஒரு பெண்ணுக்கு நம்ம அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பாவத்தை பார்த்து திருமணம் செஞ்சு அரண்மனை கொண்டு மகாராணி ஆக்கி வச்சேன். என்ன வந்து நீ கேள்வி கேட்கற, நீ யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
<laughs>
என்ன லூசு நான் சிரிச்சுக்கிறீங்க?
நான் வச்சுட்டு போவா.
ஏய் நீ அந்த டபுரு
ஆ எப்படியா?
அவ சொல்றா அவங்க அப்பா என்ன கற்பழிச்சுட்டாரு, எல்லாத்தையும் சொல்லு.
ஆ இங்க என்ன நடந்ததே உனக்கு தெரியாது.
என்ன நடந்தது?
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்தில் பார்த்தது அந்த அம்மா, காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேர்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு தான் நடந்துச்சு.
அப்ப
எந்த குடிகாரன் கெத்துக்கிறான் அவன் தான் ஆடினான் கெடுப்பானா?
நான் பார்த்தனே ரெண்டு பேர் இருந்தது.
யாரு பத்துக்குன்னு தான் இருந்தாங்க, வேற ஒன்றும் நடக்கல.
ஏய், இந்த நாற்பத்தொன்பது தாலி மேல சத்தியமா உங்க அப்பா எனக்கு எடுக்கல.
கெடுக்கலையா?
அவ்வளோதான் விடு. ஆமா
ஆனா எங்க அப்பா மட்டும் அப்பவே சொன்னார், நான் எந்த ஒரு தவறும் செய்யலன்னு. அடி பாவி, நாங்க என்னடி பாவம் பண்ணோம், நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்?
ம் எந்த அப்பன்னு சொன்னா நம்புறீங்க?
என் குடும்பத்தை எத்தனை நாளா காத்து இந்த கெடுக்கிறதுக்கு? நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லாவே இருக்க மாட்டே, நீ நாசமா போடி
ஐயோ ஆ ஆ
நான்
நாடோடி.
ஐயோ ஐயோ ஐயோ
எதுக்குள்ள போற?
அந்த ஆள் கூட நல்லா பிடிக்கிறாமா, அப்படி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
சும்மா உக்காந்தம்மா,
உள்ள அவன் தூங்கினா அந்த மாதிரி போய் தூங்கினான் உனக்கு.
எனக்கு வரலையே, நான் என்ன பண்றது?
அது இல்ல, அந்த ஆள் தூக்கத்து ஒரு மாதிரியா தூங்க புடி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
இந்த ஜேசி பாத்துக்கிறியா? அந்த மாதிரி இப்படி வரான்டா ரெண்டு கை வச்சு.
பாத்துன்னா அப்படி வந்து கையா.
அடி பாவி, நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லா இருக்க மாட்டே, நீ நாசமா போயிடுடி.
ஆனா அப்படி எடுத்து அப்படி எடுத்துன்னு வந்தா கூட வேலைக்கு ஆகாது.
என் குடும்பத்தை எத்தனை நாள் காத்துந்த கெடுக்கிறதுக்கு? அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி, நீ நல்லா இருப்பே, நீ நாடோடி நாயே.
ஏ என்ன போய்
அடி
எது ஒன்னாலும் பேசு, தேவடியானது நீ யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன் என்ன தேவடியா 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 நான் காப்பேன்.
சொல்றது யாரா?
அந்த தேவடியால நான் கேட்பேன்.
அது நான் ஏழாச்சு வச்சுக்கிறேன், முப்பத்தஞ்சாயிரம் அது ஏழாச்சு வச்சுக்கிறேன்.
என்னடா ஏழை எடுத்து வச்சுக்கிறேன்?
நீ அஞ்சு முறை சொல்லிட்ட, ஏமா ஐயாயிரம் ரூபாய் புடிப்பா.
முப்பத்தஞ்சாயிரம் யாருக்கு?
ஐயாயிரம் ரூபாய் மேல எடுத்து வச்சுக்கிறியா?
ஆமாண்டா, இவ தேவடியா தாய்வோ, இவ தேவடியான்னு தெரிஞ்சிருந்தா நான் என் அரண்மனைக்கு இவளை தாலி கட்டி கூட்டின்னு வந்திருக்க மாட்டேன். நானு என் குடும்பத்தை கெடுக்க வந்த நாடோடி நாயிடா இவோ.
ஆ
ஏ நாற்பத்தி ஒன்பது ஆம்படி உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி
கேட்டுங்கப்பா.
அடி போடி, ஒரு ஆண்டு உங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்டம்.
ஓட்டா.
தள்ளுமா,
அடி தேவடியா, அடி தாசி, அடி
ஒரு அம்மால கேட்க மாட்டி பாரு.
அம்மா விடாதம்மா, விடாத.
நாயே, அடி தெரு நாயே, தெரு நாயை பிடிச்சிட்டு வந்து உன்னை நடு ரோட்ல வச்சு பாரு, வாழை காட்டிங்கன்னா எங்க போவோமா?
உதப்படாத அடங்காத.
தோடம் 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 தோடமா அவ ஒரு தின்ட்டு வரத்துக்கு அந்த
நல்ல ஒரு
ஏய் அடி என்னடி சிரிக்கியும் தேட அடி பொண்ணான தாசி பொண்ணான வேசி உன் தங்கை
மாதிரி நாடோடி நாயிடி நீ. வேணாடி, எங்க அப்பா வந்து சொல்லிடுவேன்.
அடி பண்பாடு தெரியாத பகட்டுக்காரியும் பாசாங்கு செல்லாது.
பாவி நன்றி கட்ட நாயே. அடி பட்டாளி
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாதுடி.
நானா நீ நல்லா இருக்க மாட்டே.
உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜாம்பா செல்லாது.
அடி பச்சை பச்சோந்தி பச்சோந்தி மாதிரி மாறுற பாரு, நிறம் மாறுற பாரு.
ரத்தம் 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 எல்லாமே வீணாக போய்விடும்.
எப்படியா பாவி, அடி நன்றி கட்ட நாயே. பாவி, அடி பாவி,
அது உட்காருமா.
என்ன போய் நன்றி என்ன
வான்மழையில் தான் நிறைந்தால் வானிடமும் நனைந்திடுவார்.
வான்மழையில் தான் நிறைந்தான்
ஐயா
கரைஞ்சிடுமா,
வான்மழையில் நான் நினைத்தால்
வானிலவும் கரைஞ்சிடுமா?
நீ இருந்தா ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அது ஆட விட்டு ஆலமரம் சாய்ந்தது. சுமக்க வைத்த தாயே
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம். அன்பை சுமந்து சுமந்து அல்லும் மகனும் நினைந்து
அம்மா, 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 அம்மா. நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே,
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான்
மாறலையே.
நேசமென்னோ கோட்டையிலே காவலனோ பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
பேசாமல் போனதன் பாசப்புறவின்றி
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே. வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே. இன்னும் சுமக்க வைத்த தாயே.
என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம்.
அடி பாவி,
ஏ பாவி,
ஏய், யார பாவின்ற?
நாடோடி.
யார பாவின்ற?
பேய்க்கும் மான இறங்கணும்னு சொல்லுவாங்க, அந்த நாய்க்கு மான இறங்கலடி தேவடியா.
பாவின்னா என்ன தெரியுமா? பாவின்னு பேசுற.
டேய், நீ பெற்றெடுத்த பெண்ணா இருந்தா நீ அடிப்பியா இந்த மாதிரி?
உக்காருமா அம்மா, உக்காரு, நீ உக்காரு, தைரியமா உக்காரு.
ஏய் என் தகுதி வேற, உன் தகுதி வேற.
ஏன் தகுதியா?
அவ கிடக்குறா, நீ உக்காருமா.
ஆமா பிச்சைக்கார நாயே.
நானா?
ஓ, அவ கிடக்குறா, நீ உக்காருமா,
ஆமா என்ன ஏன் நீ சொல்லாதடியே,
நீ தடி பிச்சைக்காரன் நாய்,
உக்காருமா.
அனாத நாயே.
கிடக்குறா, நீ உக்காருமா.
தெரு நாய். நான் அனாதை நான் இல்லைன்னு சொல்ல, அனாதையா இருந்தா கூட நான் பெரிய பணக்காரச்சி, பெரிய
ஏய் எனக்கு தெரியாதா?
மோ அவ கிடக்குறா, நீ உக்காருமா,
கோட்டீஸ்வரடி. உன்ன மாதிரி இறந்த நாய் வாங்கி துண்ண நாய் பிச்சைக்கார நாய் நான் கிடையாதுடி.
நீ உக்காருமா, நீ அவ கிடக்குறான்.
யாரு?
ஏடி ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என் வீட்டை வந்து வா வெளியே நின்னுங்க அந்த அந்த ஏதோ புண்ணியத்துக்கு நான் உள்ள கூட்டு போய் விட்டு
நானு. ஏய் நான் எப்படியாப்பட்ட என்ன நீ சொல்லாத.
உக்காருமா
ஏன் ஏன்
என்ன
உக்காருமா.
நான் சொல்லாது யாரு சொல்லுவாங்க? அது தெருப்பொறிக்கு நாயே.
எப்பவுமே கோட்டி சிரித்து
கோட்டி சரி காலை காலி பண்ணு.
சரி ஏன்டா எடுத்த?
கடைசியில இந்த நிலைமைக்கு தான் நீ ஆளாகணும்.
சார் அதுக்கு அடிக்கணுமா? கீ அங்கே இச்சி வாயிரா.
தேவையா நன்றி கட்ட நன்றி கட்ட பாவி தயிர் சோறா போட்டாடா தேவடியால கூட சேர்ந்து ஜாடுறா அடிக்கிறாடா.
ஆ தயிர் தோத்து முட்டை மயிர் மாதிரி ஆச்சு பாசுறா.
காலை ஓட்டி எடுக்கிற பாடுறா எடுக்கிற பாடுறா ஜென்மத்தை ரெண்டு
அம்மா பின்னாடி அடிக்கிறாங்க.
யாரு கேக்குற?
பேரும் எடுக்கிறீங்க பாருங்க.
மோ அது இல்லம்மா, இங்க நீ வீந்து பாரு, அப்படியே அதிர்த்துமா அப்படியே.
குழம்பு எடுத்துங்க ஜென்மத்தை எடுத்து ஊர் ஊரா வரைக்கும் போறோம். அதுதான் சின்னதா தானே அதுதான் அரண்மனை விட்டு சோறு அவனை பிறந்துக்கிறா தூள மாட்டோம்.
ஆ சூப்பரா. அது இல்ல, அது அது அது
தேவடியா அவனை கூட வச்சு ஜாலரா அடிச்சுங்கிற பாரு.
ஏ அப்படி போ.
அது போடி பப்பு வாசக்கார வச்சுங்க அவனை பொண்ணை.
ஏன்
என்னையா என்னையா
ஆமாண்டா பப்பு வாசக்கார வச்சுங்க அவனை பொண்ணு தான் இவன்.
ஆயா கேக்குதா கேக்குதா?
ஏய் என்ன ஆயா கேக்குதா?
ஆமா ஜென்ம ரெண்டு பேரும் ஜென்மத்துக்கு வெளியே வரீங்க பாரு. வெக்கஞ்ச ஊர் ஊரா ஜென்ம சூடு சோறு இல்ல, அசிங்க இல்ல, மானமா இல்ல உங்களுக்கு புரியலையா?
ஏன் என்ன ஏன் என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. ஆஹா
ஐயோ சிரிக்கு ஜென்மம் எடுத்துக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஊருக்கு ஊரு உங்களை காரி காரி குத்தா துப்புறாங்க வந்து.
என்னடா
இந்த பப்புனு வாசக்காரன் போனாட்டி எங்க போட்ட ஆளக்காரன்னு வந்து கேக்குறாங்க. அருள் இருக்கிறாங்களா சாரு பப்புனு வாசக்கார பொண்டாட்டி அப்படி எங்களுக்கு அவன் கேட்க ஜில்லுன்னு அவனை கூட வச்சு தீருங்க. அவனை வச்சுக்கிறீங்க.
எதிரா நீ என்னடா
ஊருக்கு ஊரு கேக்குறாங்க பாரு இவளை.
செம்ம சிரிப்பு.
பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டியும் பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டி இவளாம், பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டி இவளாம்.
ஏதோ ஒரு ஊர்ல கேட்டாங்கம்மா.
எதுக்கு ஐயா சிரிச்சுங்க? அவன் சிரிக்க போ சிரிச்சு பையா, டேய் சிரிச்சு பையோ. ஐயே டேய் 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 இவ்வளவும் சொல்லுவாங்களா இவ்வளவும் வந்து கேட்பாங்களான்னு உனக்கு ஆசை இருக்குது.
விடு, அதுவும் நல்லா தங்குது.
அங்க இருந்தா தானே உனக்கு ஆசை.
மொத்தத்தை இவ்வளோ பேசுறான்.
ஆ ஒண்ணு கூட மாட்டேங்கிறா.
பேச பேச.
அங்க டேய் அங்க இருந்தா தானே ஆசைப்படுறது.
ஓ நீ என்ன பண்ணுவியா பரவாயில்ல.
ஏன் அவனை கேக்குற? ஏன் அவனை கேக்குற?
ஏன் நான் கேட்பேன், அவன் வேலைக்கார பையன் நான் கேட்பேன். சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து எனக்கு தூக்கி வரதான் நான் கேட்க எனக்கு உரிமை இருக்குது.
கேளு, நீ ஒண்ணு கூட கேளு, நீ பெரியப்பான்னு கூட திட்டு, நான் வேணா சொல்ல.
ஆமாண்டா இவ யார் என்ன கேட்கறது?
நீ நீ சித்தப்பான்னு கூட திட்டு, கவலை கிடையாது.
நாடோடி நாயே. எங்க அப்பாவோட சொல்லி இந்த தாலி அறுத்துன்னு நான்
ஏய் தாலி ஒரு தாலி பிடிக்காத, அது ஒப்பக்காரன் தெரியுமா உனக்கு?
எங்க அப்பா கட்டின தாலி. ஆமாண்டா நீ கட்டின என்ன என்ன நாற்பத்தி ஏழா?
தெரியுமா? அதை பாரு, அதை பாரு, நாற்பத்தி ஏழு அது ஒப்பக்காரனது பாத்ரூம் இருக்குது, போய் பாரு.
யாரு கட்டினாலும் சரி எங்க அப்பாவோட.
அதெல்லாம் கிடையாது, நீ ஊராமத்து கை வைக்காத.
ஏன்டா ஓ
இல்லடா இவ அப்ப கூட யாரு கட்டினாலும் சரி,
ஆ ஆஹா
ஆமா யாரு கட்டினாலும் சரி இந்த தாலி அறுத்துன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லி இவ்வளவு இந்த அரண்மனை விட்டு தெருத்தல் இல்லையா பாரு.
அவன் தான் சண்டை போட்டாக்கா அது
ரூல்ஸ் மாறக்கூடாது. உங்க ஒப்பம் கட்டினா உங்க ஒப்பந்தம் தான் இருக்கணும்,
எல்லாரும்
ஆ அதை தான் சொல்றேன் நான். ஒப்பத்து பாத்ரூம்
புரியுதா? போய் உங்க
சரி எங்க அப்பா எங்க
இருக்குது.
ஒப்பம் தாரு, உங்க ஒப்பம் தாரடி.
அப்பா கட்டல தாலி. ஏய் எங்க அப்பா தாலி கட்டல அரண்மனை விட்டு போடி.
ஆஹா ஆஹா
ஏ உங்க ஒப்பம் கிட்ட சொன்ன உடனே அங்கிருந்து உங்க ஒப்பம் ஓடியாந்து என் கிரவுண்டு காலியாக்குது, பேட் பால் ஆடு பண்றியா உங்க ஒப்பம் கிட்ட?
மோ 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 மோ
எங்க அப்பா தான் ஆடல கிரவுண்ட் காலியாகுது. கிரவுண்ட் காலியாகுது நினைச்ச கண்ண பையன் பபு காரன் பால் அடிக்கிறான் டொப்பு டிப்புன்னு.
மோ மோ ஏய் பாலச்சா சிக்ஸர் அடிக்கணும், அதை பாரு.
ஐ நீ ரொம்ப சிக்ஸர்
எதுடா?
தெரிஞ்சா?
அடி. இந்த பேட்டை எடுத்து நீ அடிச்சுன்னா சிக்ஸர் போகும் பாரு.
ஆ
ஏ நீ யாரு
ஆமா அடிச்சு
சும்மா டே டே டே.
அந்த சைடு ரோஸ் எடுறி, சைடு ரோஸ் எடு.
நான் டொக்கா வைக்கிறேன்.
ஏன்
இதுல ஏன்டா அவன்கிட்ட வாய் கொடுத்து கிடக்கணும்? நீ அப்படியே தான் இவன் தட்டி ஒரு
பாத்துறா அப்புறம் நான் டொக்கு வைக்கிற மாதிரியா?
என்னடா மயிர
டேய் டொக்குனா வையே
ஐயோ மீட்டு
அதுக்கு பண்ண இதுலையா?
அந்த ஆயா எனக்கு
ஐயா ஐயா,
நோ பால்னா அதுதான். எனக்கு அதை பத்தி அவசியம்
யாரு?
ஏய் சரி,
கிடையாதுடா.
நான் ஏன் நோ பால் அடிக்கிறேன்?
சைடு ரோஸ் எடு.
அது ஒன்லி சிக்ஸ்.
சிக்ஸ். டேய் ஒரு ரன்னுக்கு அடிக்கிறியா பாருடா நீ, ஒரு ரன்னுக்கு அடிக்கிறியா நீ பால.
டேய் அம்ஜார் அவங்ககிட்டயே வாய் கொடு. இதுடா பையா
குடும்பா குடும்பா.
சிரிக்கிறாங்கடா, குடும்பத்தை சிரிக்க வச்சுட்டீங்கடா. அதான் இந்த
எங்க வைக்கட்டா?
எதுவும் பேக்ல வை,
அவன் டேய்
எங்க
பேக்ல பேக்ல.
அவன்
பேக்கில்
எதிரியா அவங்ககிட்ட வாய் பேசாத.
ஏ
வச்சுட்டோமா? நான் பேக்கில் வைக்க சொன்னேன்.
ஐயோ கடவுளே, பேக்னா தானா பேகு.
ஓ பேக்கில் அதான் பேக்கா?
ஏச்சி எடு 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 எடு.
என்ன பையில வைக்க சொன்னேன்?
ஆ
அப்ப பையன்னு சொல்ல வந்தா பேக்குன்னா இதான் பேக்கு.
சரி, அந்த கூடையில எடுத்து போய்.
என்ன போடு?
ஏய் அவனை கூப்பிடு.
யார ஏன்
யாரும் லவ் பண்ண கதிரவன் அவனை இங்க கூப்பிடுற இப்போ.
நீங்க ஏதோ பிளான் பண்ணீங்க, நான் கூப்பிட்டாக்கா நீங்க ஏதாவது செஞ்சிருவீங்க, இல்லை பண்ணிடுவீங்க.
ஏ பிளான் தான் கூப்பிடு.
நாங்க செஞ்சிடும்.
சி அடக்கமா துணி போடு.
ஏன் என்ன
கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை,
ஓ டக்கு டக்குன்னு போறான்.
ஐயோ
கூப்பிடுறி,
போடு போடு போடு.
அம்மா அம்மா
கூப்பிடு.
விட்டாதா?
கதிரவா, எனக்கு ஆபத்துங்க, என்னை
ஆ.
போப்பா, இசுமா இசுமா வந்துட்டான்.
காப்பாத்துங்க, என்னங்க என்னை காப்பாத்துங்க, ஐயோ என்னங்க என்னை காப்பாத்துங்க, ஐயோ அம்மா என்னங்க.
வரான் வரான். இசுமா இசுமா போட்டு போ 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 போ. இசுமா இசுமா வரான் மாதிரி வரான் மாதிரி. போ போ போ.